வணக்கம், நான் Lihitharan. இலங்கையில் இருக்கிறவங்க யாராச்சும் பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய பிரஜைகளை திருமணம் பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஐந்து வருட டெம்பரரி வீசா, அதாவது டெம்பரரி ரெசிடென்ஸ் வீசா வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களை கவர்மெண்டால் வந்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து நான் பார்த்துருந்தேன். இது வந்து ஒரு ஐந்து நாட்களுக்கு முதல் பரவலாக ஸ்ப்ரெட்டான ஒரு நியூஸ். உண்மையிலே இது உண்மைதானா என்று சொல்லி நான் சர்ச் பண்ண இடத்துல எனக்கு ஒரு நியூஸ் வந்து கிடைச்சது. இது வந்து டெய்லி மிரரில் இந்த நியூஸ் வந்து வெளியிடப்பட்டிருந்தது. இலங்கையில் இருக்கிற தூதரகம் இருக்குல்லையா, அதாவது பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய தூதரகத்தால் இந்த விஷயம் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முதல் பிலிப்பைன்ஸில் வந்து இலங்கையர்கள் வந்து வேலை விஷயமா போயிருப்பாங்க, அல்லது வந்து திருமணம் பண்ணியும் அங்கே இருப்பாங்க. ஸோ இப்படியான இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து டூ இயர்ஸ் வீசா வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த ரெண்டு வருஷ வீசா வந்து முடிஞ்சதுக்கு பிறகு டூ இயர்ஸுக்கு ஒருக்கா டூ இயர்ஸ் வந்து இந்த வீசா வந்து ரினியூ பண்ணி தான் நாங்கள் வந்து நம்ம ஸ்டே பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுறேன்னு சொன்னால் பிலிப்பைன்ஸில் இருக்கிற இலங்கையர்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ரினியூ பண்ணணும். ஸோ இது வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்கு ரினியூ பண்ணணும், பாஸ்போர்ட்டில் எதுவும் பிரச்சனை இருந்தால் பாஸ்போர்ட் வந்து ரினியூவல் பண்ணணும். ஸோ இப்படி வந்து எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்குது. இலங்கையர்கள் வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, பிலிப்பைன்ஸில் இருக்கிற கவர்மெண்ட் இப்படி வந்து டூ இயர்ஸுக்கு ஒருக்கா ரினியூ பண்ணுறது வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது எங்களுக்குன்னு சொல்லி. ஸோ இதுக்கு ஒரு தீர்வாக ரொம்ப வருஷமாக கதைச்சி கதைச்சி பேசப்பட்டு பிலிப்பைன்ஸுடைய கவர்மெண்ட் வந்து இதற்கான ஒரு தீர்வாக வந்து இந்த விஷயத்த சொல்லிக்கிறாங்க. இது உண்மையில் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், பிலிப்பைன்ஸில் இருக்கிறவங்க, அதாவது ஸ்ரீலங்காவிலேருந்து இப்போ போய் இலங்கை சிட்டிசன்ஸ் வந்து பிலிப்பைன்ஸில் இருக்கிறவங்க யாராச்சும் மெரி பண்ணி இருக்கிறாங்க இல்லையா, அதாவது பண்ண போகிறவங்க இல்லை, பண்ணி இருக்கிறவங்களுக்கு ஐந்து வருடைய, அதாவது அஞ்சு வருஷம் டெம்பரரி ரெசிடென்ஸ் வீசா T R V என்று சொல்லுகிற இந்த வீசா வந்து அஞ்சு வருஷத்துக்கு கொடுக்க போறாங்க. ஸோ இதுதான் உண்மையான விஷயம். ஆனால் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் சரி, ஃபேஸ்புக்கில் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னால், பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய பிரஜைகளை வந்து இலங்கை பிரஜைகள் திருமணம் பண்ணால் அவங்களுக்கு வந்து ஐந்து வருட T R V visa வந்து கொடுக்கப்பட போகுதுன்னு சொல்லி இந்த விஷயம் வந்து ஷேர் பண்ணப்பட்டிருந்தது. இது உண்மையிலே வந்து புதிதாக திருமணம் பண்றவங்களுக்கு இல்லை, திருமணம் ஆகி, அதாவது பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு சென்று அங்க வந்து திருமணம் பண்ணி பிலிப்பைன்ஸினுடைய பிரஜையை வந்து திருமணம் பண்ணி இருக்கிற இலங்கை பிரஜைகளுக்கு ஐந்து வருடம் வந்து இந்த ரெண்டு வருஷமா இருக்கிற வீசா வந்து அஞ்சு வருஷமா கொடுக்க போறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். ஸோ இந்த நியூஸ் வந்து டெய்லி மிரரில் ஷேர் பண்ணப்பட்டிருந்த ஒரு விஷயம். ஸோ அது வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்துறேன். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ நம்ம பிலிப்பைன்ஸ் யாரையும் ஒரு ஒருத்தரை வந்து திருமணம் பண்ணிட்டு டக்குன்னு அஞ்சு வருஷம் வீசா எடுத்துட்டு போயிடலாமான்னு கேட்டிங்கன்னா அந்த விஷயம் இல்லை. பிலிப்பைன்ஸில் அல்லது வந்து இலங்கையிலேயோ இதுக்கு முதல் வந்து திருமணம் பண்ணியிருக்கிற இலங்கை பிரஜைகளுக்கு பிலிப்பைன்ஸுடைய பிரஜையை வந்து இலங்கை சேர்ந்த நபர்கள் வந்து திருமணம் பண்ணி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த அஞ்சு வருஷ வீசா வந்து கொடுக்க போகிறாங்க. இது ஒன்று விஷயம். ஸோ இதை பற்றி விளக்கமான விஷயம் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் உங்கள் Lihitharan. பாய்.